ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை திறந்தாலே கலை அகோரி அப்படிங்கிற கண்டென்ட்டு தான் வந்து இப்போ முழுசாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து பேசப்பட்டுட்டு வருது. ஏன் அந்த அவரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை வருஷமாக அவர் வந்து காணாமல் போயிட்டார். திடீர்னு வந்தார், நான் அகோரி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி நிறையா சேனலுக்கு வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்குறாரு. ஸோ அதை வந்து பலரும் பேச வண்ணமாக உள்ளது. அவர் உண்மையான அகோரி தானா, இல்லை சும்மா சொல்கிறாரா, இல்லை இது ஒரு கண்டென்ட்டுன்னு சொல்லி முடிப்பாரா, இல்லை அது ஒரு ஃப்ராங்க்னு சொல்லி முடிப்பாரா அப்படிங்கிறது தெரியல நமக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், குறி சொல்லிட்டு இருக்கிறாரு ஒரு கோயிலில் உட்காந்து. அகோரிகள் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்துட்டு குறி சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, உண்மையான அகோரிகள் வந்துட்டு அடுத்து என்ன, அடுத்த நிமிஷம் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சாலுமே கூட அவங்க வந்துட்டு பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ரெட் டேக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் போயிட்டு அவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் வந்து குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு சம்பவம் மட்டும் நான் சொல்கிறேன். அவரோட குலதெய்வம் வந்துட்டு முனீஸ்வரன் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு அவரோட குலதெய்வம் வந்துட்டு கிறிஸ்டின் தான். அவங்க வந்துட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே மாற்றி மாற்றி சொல்கிறாரு. இதுக்கப்புறமா வந்துட்டு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க பேய் ஓட்ட சொல்லி. பேய் ஓட்டுனா அவர் ஆக்சுவலாக பேயே பிடிக்கல, ஆனால் பேய் ஓட்டுனதா சொல்லிட்டு பேய் ஓட்டுறதா சொல்லி அவர் கல்யாணமும் ஓட்டினார். வந்து நான் ஒரு பெண், என் பேர் வந்து கிருத்திகான்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கிருத்திகா அப்படின்னா உடனே வந்து பெண் உறுப்பை காமி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் அது வந்து மிகவும் தவறானது. எங்கள் ஊர் சைடில் பேய் ஓட்டுறதை நானும் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பேயெல்லாம் ஓட்ட மாட்டாங்க. இவர் வந்துட்டு உண்மையாலுமே சாமியார் தானா, பேய் இவருக்கு ஓட்ட தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. ஆனால் இவரை பார்க்க வரவங்களுக்கு எல்லாருக்கிட்டையுமே வந்து குறி சொன்னால் இவருக்கு வந்து ஐநூற்றி ஒரு ரூபா வைக்கணுமா. ஸோ அந்த ஐநூற்றி ஒரு ரூபா ஒரு வா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவானா மினிமம் பத்து பேர் அப்படின்னா அவருக்கு வந்து ஐயாயிரம் ரூபா ஆகுது. மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா ஆகுது. இந்த மாதிரி சாமியார்கள் வந்துட்டு இதில் வந்து ஈஸியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி சாமியாரோட பாதையை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நம்மளை மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு, ஒரு சிலர்னால் தெரியாமல் இன்னமும் இந்த மாதிரி போலி சாமியார்களை நம்பிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கான பரிகாரம் அதுக்கான பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எங்கள் ஊர் சைட்லேயே நான் பார்த்துருக்கேன். நான் வந்து கிராமம்தான். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு மேக்ஸிமம் எல்லா பேட்டிலையுமே பார்த்தீங்கன்னா நான் பில்லி சூன்யம் ஏவல் வசியமை இதுதான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்கிறாரு. இப்படி ஓப்பனாக சொல்லக்கூடாது, இது வந்து சட்டவிரோதமானது. அப்படி ஒரு சிலர் செஞ்சாலுமே கூட யாருக்குமே தெரியாமல் தான் செய்வாங்க. ஆனால் அவர் வந்து ஓப்பனாகவே சொல்கிறாரு. இதோட இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணுற பசங்கள்ட்டெல்லாம் லவ் பண்ணுற பொண்ணோட ஃபோட்டோஸ் வாங்கி அதுக்கு வந்துட்டு நான் இந்த பொண்ணோட உன்னை சேர்த்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வாங்கி வச்சுட்டு அதையும் நான் வசியம் பண்ணுறேன் சூன்யம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக அவங்களோட ஒரு பொண்ணு ஒரு பேட்டியில் கேட்டிருந்தாங்க, இன்னும் உங்கள் ஒய்ஃபோட வந்துட்டு நீங்கள் உடல் உறவுல தான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஆமாம் நான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அகோரியா வந்துட்டு முட் அதாவது எப்படி நான் சொல்கிறதுனா, அகோரி அப்படின்னாவே சொந்த பந்தம் ஆசா பாசம் புருஷன் பொண்டாட்டி பிள்ளை எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு காசிக்கு போகிறது தான் அகோரி. ஆனால் இவர் இங்கேயே இருந்துக்கிட்டு நான் வந்துட்டு அகோரி ஆகிட்டேன், நான் வந்துட்டு இப்படி இருக்கேன், நான் குறி சொல்கிறேன், என்னால் எல்லாம் பண்ண முடியும், என்னால் பறக்க முடியும், என்னால் காற்றுல நடக்க காற்றுல பறக்க முடியும், தண்ணியில் நடக்க முடியும், இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் மனுஷங்களால் இதை வந்து செய்யவே முடியாது. மேபி அகோரிங்களால் செய்ய முடியுமா என்னங்கிறது அது வந்து எனக்கு தெரியாது. அடுத்த ஜென்மம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே அங்கே போய் உக்காந்துட்டு கடும் தவம் இருக்கிறாங்க. சிவனை பார்க்கணுன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மிச்சம் அகோரி ஆகிட்டு அங்கே வந்து தீட்சம் வாங்கிட்டு இங்கே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வந்துட்டு சுத்தமாக என்ன ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இது அந்த அவங்க ஒய்ஃப் வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிட்டு இவர் கூட வாழ்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட மனைவி ஒரு குழந்தைக்கு அப்புறமா ரெண்டாவது குழந்தை கன்சீவாக இருக்கும்போது அவங்க பல்பை உடைச்சிட்டு ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் என்ன வீடியோ போட்டு வீடியோ ரெண்டு பேருமே போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பேட்டி எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து சொன்னார், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் வந்து அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன், நான் வந்து டென்த்து ஃபர்ஸ்ட்டு டுவெல்த்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லி நல்லா படித்து ஒரு பறை இசைக்கலையை நல்லா வளர்த்தணும், உங்களுக்கு ஏன் இந்த வேலை அப்படிங்கிறத எங்களுக்கு புரியாத புதிராக இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஐநாவில் வந்துட்டு இந்த மாதிரி நான் நிறைய டாக்டர் பட்டெல்லாம் வாங்கியிருக்கேன், நான் இந்த மாதிரி ஃப்ரீ அகாடமி வச்சுருக்கேன், கோயிலில் வேஷம் கட்டி ஆடுறதுலேருந்து இவ்வளோ நல்லது பண்ண நீங்கள் திடீர்னு ஏன் இந்த மாதிரி மாறிட்டீங்கிறது தெரியல. காரு பணம் காசு எல்லாம் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, எல்லாம் எல்லாமே போயிடுச்சு. நான் வந்து விரக்தியில் தான் காசிக்கு போனேன். அப்போ வந்து சாமியார் ஒருத்தர் தலைமையில் கை வச்சார், எனக்கு எல்லாமே மறந்துடுச்சு, நான் நிர்வாண கோலத்தில் காசிக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனால் அது உண்மையா என்னன்னு தெரில. உண்மையான அகோரியாக இருந்தால் நீங்கள் இங்கே வந்து குறி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு மனுஷன் ரிட்டன் வந்து எப்படி பொண்டாட்டி பிள்ளைங்களோட குடும்பம் நடத்த முடியும், எப்படி உடல் உறவுல ஈடுறோ ஈடுபட முடியும்? எனக்கு புரியல, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியல. ஸோ இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அழகான குழந்தைங்க இருக்குது, அது மூணு குழந்தைங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் அந்த அக்கா வந்துட்டு எந்த ஒரு வீடியோவுக்குமே வரலை, அவங்களும் பர்சனலாக எந்த வீடியோவும் போடலை. எனக்கு வந்து இப்போ குழந்த பையன் பிறந்திருக்கிறான்னு சொன்னீங்க. ரொம்ப அழகான மனைவி, ரொம்ப அழகான குழந்தைங்க. தயவு செஞ்சு இந்த அகோரி வேலையெல்லாம் விட்டுருங்க. குறி சொல்கிறதுங்கிறது அது வந்து இயல்பு. நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே சாமி மேலே வந்து பக்தியாக இருந்தேன்னு சொன்னீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் அதை கெடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு சோசியல் மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்குறது வந்து ரொம்ப தவறான செயல். ஏன்னா இது எங்கே கொண்டு போய் விடுன்னு தெரியாது. நீங்கள் இப்போ தனிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணாலும் அதை வந்து கேட்பார் இல்லை. உங்களை நம்பி ஒரு மனைவி, மூணு குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களோட லைஃப் இன்னும் எங்கேயோ இருக்குது. ஏன்னா அதெல்லாம் வந்து பிஞ்சு பிஞ்சு குழந்தைங்களா இருக்குது. ஒன்று இப்போ தான் இந்த உலகத்தை வந்து பார்த்துருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி அகோரின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணாமல் லைஃப்பை சீரியஸாக எடுத்துக்கிட்டு மூவ் பண்ணுங்க. எங்களால் அதுதான் சொல்ல முடியும். ஏன்னா பலரும் பார்க்குறவங்களோட கண்ணோட்டம் வந்து பல விதமாக இருக்கும். நம்ம வந்து இதுதான் அதுதான் வந்துட்டு சொல்ல முடியாது. யார் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட சக்தி நமக்கு இருந்தால் நம்மளை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த சக்தி கிடையாது. நம்ம மனுஷங்க, மனுஷங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பேர் இருந்துச்சு, அந்த பேரை வந்துட்டு இந்த அகோரின்னு சொல்லி நீங்களாவே கெடுத்துக்கிறீங்க. நாளை பின்ன அந்த அக்கா எப்படி இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல இன்னுமே.
தயவு செஞ்சு உங்கள் குடும்பத்தோட போய் சந்தோஷமாக வாழ்கிற வழி என்னமோ அதை பாருங்கள். சோசியல் மீடியாவில் வந்து ஒரு நல்ல கப்புலாக இருந்தால் நீங்கள் இன்றைக்கி இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸுக்கு வந்து ஆளாயிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு உங்கள் குழந்தை, உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம் கூட்டி போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த அகோரி வேலை வேணாம். கோயிலுங்கிறது அது வந்து எல்லாருமே கடவுளை வந்துட்டு கல்லானாலும் கடவுள்னு சொல்லிட்டு கையெடுத்து வணங்குறவங்க தான் நம்ம மக்கள் எல்லாமே. ஸோ அதனால் மக்களை யாரும் ஏமாற்ற வேணாம், அவங்கள வந்துட்டு கஷ்டப்படுத்த வேணாம். நாளை பின்ன எதெல்லாம் இதில் வந்து சரியில்லை, ஏமாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அவங்க மனசு கஷ்டப்படும். தேவையில்லாத அது வந்து உங்களோட குழந்தைங்களை பாதிக்கும். அதாவது பெற்றவங்க சம்பாதிக்கிற பாவம் எல்லாம் குழந்தைகளுக்குன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இப்போ வந்து ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்குது, சாரி ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணுறது எல்லாமே உங்கள் குழந்தைங்கள போய் சேரும் அப்படிங்கிறது மட்டும் எக்காரணத்தை கொண்டு மறந்துடாதீங்க. இது ஏன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கடவுள் சிவன் காளி பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க, இதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. போய் உங்கள் லைஃப்பை பாருங்கள். அழகான குழந்தை, அந்த குழந்தைங்களோட முகத்தை பார்த்தீங்கன்னாவே இந்த மாதிரி உங்களுக்கு தோணுமாங்கிறது எனக்கு தெரியல. பட் இது வந்து என்னோட கருத்து தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். மறக்காமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய். நான் உங்கள் சந்தியா.